வணக்கம் சொல்லி வார்த்தையை தொடங்க கூட என்னால் முடியவில்லை. அதுக்கு முக்கியமான காரணம், கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் கள்ளச்சாராயத்தால் கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி மரணம் எய்தியிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் ஒரு கிராமமே ஒரு மயான பூமியாக மாறி இருக்கிறது. ஒரு கிராமத்தின் அழுகுரல் ஓலம் நம்மை ரொம்பவும் உலுக்கி எடுக்குது. அந்த மரணத்துக்கு இடையில், அதாவது ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பிகள் இரண்டு பேர், ஒரே குடும்பத்தில் தாய் தந்தை அப்படி என்று இரண்டு பேர், ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் அப்படி என்று இறந்து இருக்கிறார்கள். ஒருவரை நாம் இழந்தாலே நம்முடைய துக்கம் அது என்ன என்று உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரை இழக்கும் போது அந்த குடும்பத்தினுடைய வலி வேதனை எப்படி இருக்கும், அதை அவர்கள் எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தாயையும் தந்தையும் ஒரு சேர இந்த கள்ளச்சாராயத்துக்கு பலி கொடுத்த அந்த குழந்தையின் எதிர்காலம் என்னவாக போகிறது அப்படி என்று நினைக்கும் பொழுது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகவும் சங்கடமாகவும், இந்த ஆஹ் அதாவது அதை எப்படி சொல்றதுன்னா, அதிகாரிகள் மீது நமக்கு மிகப்பெரிய கோபம் தான் வர, ரொம்ப அதிகமா கோபம் வருது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் உறுப்பினர் அப்படி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருமைகளை பேசுவது மட்டுமல்ல, ஒருவேளை அந்த ஆட்சியில் சிறிய தவறுகள் நடந்தாலும் அதை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய கடமையும் எனக்கு இருக்கிறது அப்படி என்ற விதத்தில் நான் இந்த காணொலியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கள்ளக்குறிச்சியில அதாவது அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு பேரை வந்து ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரவீன் இன்னொருத்தர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரை வந்து ஒருத்தருக்கு வயிற்று வலி இன்னொருத்தருக்கு உடல்நிலை முடியல அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போய் சேர்க்கிறாங்க. அங்க சேர்க்கும் பொழுது அங்க அந்த பிரவீன் என்பவரும் உடல்நிலை கொஞ்சம் தேறிட்டாரு, நீங்க வீட்டுக்கிட்ட கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறார்கள். பிரவீன் வீட்டுக்கு வந்து இறந்து போறார். அவருடைய சகோதரர் கொஞ்ச நேரம் கழிச்சு மருத்துவமனையிலேயே இறந்து போய்விடுகிறார். அப்போ மருத்துவ நிர்வாகம், அதாவது அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அப்போதே இவர்கள் கள்ளச்சாராயத்தால் தான் இறந்திருக்கிறார்கள் அப்படி என்று வெளிப்படையாக ஊடகங்களுக்கு பேட்டி அளித்திருக்க வேண்டும். அதை அவங்க செய்யல. அதன் பிறகு இந்த ரெண்டு பேரையும் வீட்டுக்கு தூக்கிட்டு வராங்க. வந்ததுக்கு பிறகு அந்த இரண்டு பேருடைய மரணத்துக்கு பார்ப்பதற்காக வந்த கிராமத்து மக்கள், பெரும்பாலும் கிராமத்துல துக்க நிகழ்வுகள் என்றால் சாராயம் அது எல்லாருமே வந்து குடிப்பாங்க, மேக்சிமம் அது நடக்கும். அப்படி இந்த துக்கத்துக்கு வந்தவர்களும் அந்த சாராயத்தை போய் குடிக்கிறாங்க, அந்த கள்ளச்சாராயத்தை. மருத்துவர் அந்த செய்தியை அப்பவே சொல்லி இருந்தால் இந்த மரணங்கள் தடுக்கப்பட்டிருக்கலாம் முதல்ல. ரெண்டாவது, ஒருவேளை அந்த மருத்துவர் அந்த மாவட்ட ஆட்சியரிடத்தில் உண்மையை எடுத்து சொல்லி இருக்கிறாரா, அது இன்னும் விசாரணை செய்தாதான் அந்த உண்மை நிலை வெளியே வரும். அந்த மாவட்ட ஆட்சியர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக தவறு நடந்து விட்டது, கள்ளச்சாராயத்தால் ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படி என்று பகிரங்கமாக ஊடகத்தில் அவர் வெளிப்படுத்தி இருந்தால் இத்தனை உயிர்கள் போயிருக்காது. இந்த மாவட்ட ஆட்சியர் அதை மூடி மறைத்து, அதாவது விகடன் அந்த அவர் வந்து பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும் போது உடல்நல குறைவால் தான் இவர்கள் இறந்தார்கள், கள்ளச்சாராயத்தால் இறக்கவில்லை அப்படி என்று அவர் பேட்டி கொடுத்ததால் அதனுடைய விளைவு, அதை நம்பிய பொதுமக்கள் இன்றைக்கு அந்த முப்பத்தைந்து பேர், கிட்டத்தட்ட நூத்தி எண்பது இருநூறு பேர் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அதுல இதுவரைக்கும் முப்பத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. இத்தனை மரணத்திற்கும் காரணம், மூல காரணம், நேரடியாக நான் வன்மையாக குற்றச்சாட்டை வைப்பேன், அந்த மாவட்ட ஆட்சியர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த இறந்து போன குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ரூபாய் தலா பத்து லட்சம் இழப்பீடு என்று அறிவித்திருக்கிறார். அந்த இழப்பீடு வைத்து அது போதுமானதா தேவையானதா அப்படி என்ற விவாதத்துக்குள் நான் போகவில்லை. இப்படிப்பட்ட குற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் விழுப்புரம் மாவட்டத்துல போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மரக்காணம் செங்கல்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பேர் இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்து போனார்கள். அது நாளடைவில் அப்படியே மறைஞ்சு போச்சு. திரும்பவும் தலையெடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் முப்பத்தஞ்சு பேர். இன்னும் காலை, அதாவது போக போக என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி நான் நான் முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், அந்த சாராயத்தை காய்ச்சி விற்பனை செய்தவர்கள், அதாவது மக்களுடைய உயிரை பண பணயம் வைத்து அதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அவர்கள், ஒருவேளை அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இன்னும் இருக்கிற எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, பாரபட்சம் இல்லாமல் அதனுடைய ஆணிவேர் எங்கே இருக்கிறது அப்படி என்பதை முதல்வர் அவர்கள் கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தர வேண்டும். அதுதான் இந்த முப்பத்தைந்து உயிர்களுக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு நியாயமான இழப்பீடாக அது இருக்கும். இதை முதல்வர் அவர்கள் தன்னுடைய கவனத்தில் ஐயா அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய, அதாவது ஒரு அடிப்படை தொண்டனாக என்னுடைய கருத்து. திராவிட முன்னேற்ற கழகம் நல்லதை செய்யும் போது மட்டும் நம்ம வாழ்த்தி பேசுறோம், அவங்களுக்கு முட்டு கொடுக்கிறோம் அப்படி என்பது மட்டுமல்ல. திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு துன்பம் என்று வரும்போது, துயரம் என்று வரும்போது அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்திலும் நாங்கள் இருப்போம் அப்படி என்பதை நான் இந்த நேரத்தில் மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். அதாவது அந்த கள்ளச்சாராயம் என்பது எங்கேயும் விற்கல, கல்வராயன் மலையில் காய்ச்சப்படுகிறது, கள்ளக்குறிச்சியில கல்வராயன் மலையில் காய்ச்சப்படுகிறது. அது மலைப்பகுதிகளிலேயே விற்பனை செய்யப்படவில்லை. இருசக்கர வாகனத்தில் டோர் டெலிவரி பண்றான், அதை எடுத்துட்டு போய் வீடு வீடா விற்பனை செய்யறான். இவங்க இவங்க குடிப்பாங்கன்னு அவங்க எல்லாம் ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டா அவங்களுக்கு போயிட்டு கரெக்டான நேரத்துல அதை டெலிவரி பண்றாங்க. அந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது இதற்கு முக்கிய காரணம் யார்? முதல்வர் அவர்கள் எல்லா இடத்திலையும் போயிட்டு கண்காணிக்க முடியாது. அதற்காகத்தான் அரசு இயந்திரம், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், அதற்கு கீழே டிஎஸ்பி, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர், இப்படி என்று அரசு இயந்திரங்கள் இருக்கிறது. இந்த அரசு இயந்திரங்களை முதலமைச்சர் அவர்கள் பழுது பார்க்காவிட்டால் அவர்களுடைய ஆட்சிக்கு இதைவிட இன்னும் கெட்ட பெயர் வந்து சேரும். காவல்துறைக்கு தெரியாமல் எந்த குற்றமும், கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு குற்றங்கள் காவல்துறைக்கு தெரியாமல் நடக்காது. அதிலும் இந்த சாராய காய்ச்சினவன் விற்கிறவன் எல்லாருமே காவல்துறையோடு தொடர்பில் தான் இருப்பாங்க. அப்போ கள்ளக்குறிச்சியில் அந்த சாராயத்தை காய்ச்சக்கூடிய நபர், விற்பனை செய்யக்கூடிய நபர் யார் என்பது காவல்துறைக்கு அந்த, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே சாராயம் விற்குது, நீதிமன்றத்துக்கு பக்கத்திலேயே பக்கத்திலேயே சாராயம் விற்குது. கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதி, அந்த நகரத்தின் மையப்பகுதியில் சாராய விற்பனை செய்யப்படுகிறது. அப்போ அந்த எஸ்பி பிரான்ச் ஏட்டுக்கு தெரியாதா? இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? எஸ்ஐக்கு தெரியாதா? டிஎஸ்பிக்கு தெரியாதா? இந்த தகவல்கள் எல்லாம் இருக்கட்டும் ஒரு சைடு. இது குறித்து புகார் யாராவது ஒருத்தர் எஸ்பிக்கு எழுதியிருப்பாங்க இல்லையா? மாவட்ட ஆட்சியருக்கு எழுதியிருப்பாங்க இல்லையா? அப்போ இதுவரையிலும் இவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இந்த நடவடிக்கையை எஸ்பியோ மாவட்ட ஆட்சியரோ இன்ஸ்பெக்டரோ எடுத்திருந்தால் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் முப்பத்தைந்து உயிர்கள், இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோக போகிறது என்று தெரிய தெரியவில்லை. இந்த உயிர்கள் பறி போயிருக்காது, இந்த அரசுக்கு கெட்ட பேரும் வந்து சேர்ந்து இருக்காது. யாரோ ஒருத்தன் சம்பாதிக்க, யாரோ ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு லஞ்சம் கொடுக்க இந்த அப்பாவி உயிர்கள் தான் பலியாக வேண்டுமா? இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அரசு, தமிழகத்தினுடைய அரசு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மிகவும் கடுமையாக அவருடைய அரசு அதிகாரத்தை அவர் பயன்படுத்த வேண்டும். காவல்துறையை விசாரிக்க வேண்டும். காவல்துறை அங்க என்ன பண்ணிட்டு இருந்தது? போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே சாராயம் வித்திருக்கான், அதை பொதுமக்கள் வாங்கி குடிச்சிருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இது பல ஆண்டுகளாக நடந்திருக்கும். இப்படி நடந்த அந்த செயலை யார் மூடி மறைத்தது? எப்படி மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த மரணத்துக்கு இந்த கள்ளச்சாராயம் காரணம் இல்லை என்று சொல்லி மூடி மறைக்க பார்த்தாரோ, அதனுடைய விளைவு அந்த மரணத்துக்கு போனவன் அத்தனை பேரும் அந்த சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு இன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு கெட்ட பேரும் வந்து சேர்ந்திருக்கிறது. ஆக அரசு அதிகாரிகள் ஒழுங்காக வேலை செஞ்சா மட்டும்தான், அரசு எந்திரம் சரியாக இயங்கினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசாக இருந்தாலும் ஆட்சியை சரிவர நடத்த முடியும், பொதுமக்களை பாதுகாக்க முடியும். அப்போ இவர்களை கண்டிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரத்தை பெற்ற முதல்வர் அவர்கள் இவர்கள் மீது ரொம்ப மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிடை மாற்றம் செய்திருக்கிறார்கள். அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் போனதுக்கு அப்புறம் அந்த மாவட்ட ஆட்சியர் அவருடைய வேலையை அவர் செய்வாரு. இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எஸ்பி வேற இடத்துல எங்க போய் ஜாயின் பண்ணிருக்காரு யாருக்கும் தெரியாது. ஆனா முப்பத்தைந்து உயிர்கள் பலி போனது பலி போனதுதான். மீண்டும் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும் போதுதான் நமக்கு ஞாபகம் வரும். அப்போது எந்த ஆட்சி ஆட்சி கட்டிலில் இருக்கும் அப்படின்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ மீண்டும் இது போன்ற சம்பவம் நடக்கும்போது மீண்டும் நாம் ரொம்ப பொங்கி எழுந்து இந்த மாதிரிதான் நடக்குது அப்படி என்று நம்ம வந்து வீடியோ போடுவோம், பதறுவோம், கதறுவோம், ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அரசு அதிகாரிகள் அப்படியே தான் இருப்பார்கள். அவர்கள் தண்டிக்க, அவங்களுக்கு பயம் மட்டும் வரலன்னா தப்பு செஞ்சா அரசு நம்மை தண்டிக்கும், நம் பாதிக்கப்படுவோம் அப்படின்னு காவல்துறைக்கு தெரியும், அதாவது அவங்களுக்கு புரியணும். அதோட வலியும் வேதனையும் அவங்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் நேர்மையாக அவர்கள் பணியாற்றுவார்கள். அப்படி பணியாற்றும் பொழுது அந்த நேர்மையினுடைய பலன் நாம் பாதுகாப்பாக இருப்போம். அப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் அதாவது ஒரு வார்த்தையை காலையிலேயே சொல்லியிருந்தார்கள். அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்து சப்பக்கட்டு கட்ட விரும்பல, இந்த சம்பவத்திற்கு நாங்க இது இல்லை அது இல்லைன்னு காரணம் சொல்லி தப்பிக்க விரும்பவில்லை அப்படி என்று நேர்மையாக ஒரு பதிலை திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லி இருக்கிறது. அது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இந்த துக்கத்திலும் அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது அதாவது இது இல்ல அது இல்லைன்னு மாத்தி பேசாம, சம்பவம் நடந்தது உண்மை, கள்ளச்சாராயத்தால் தான் இவர்கள் இறந்திருக்கிறார்கள், இதற்கு நாங்கள் அதாவது காரணங்கள் சொல்லி தப்பிக்க விரும்பவில்லை அப்படி என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனுடைய பொருள் என்னவாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்றால், நாங்கள் காரணங்களை சொல்லி தப்பிக்க விரும்பவில்லை, கடுமையான நடவடிக்கை எடுக்க காத்திருக்கிறோம் அப்படி என்றுதான் இந்த அரசு சொல்வதாக நான் கருதுகிறேன். அப்படியே நடந்தால் இந்த மக்களும் இறந்து போன முப்பத்தி ஐந்து பேரினுடைய ஆன்மாக்களும் வந்து உங்களுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கடமைப்பட்டிருக்குன்னே நான் சொல்றேன். ஏன்னா சாராயம் குடிப்பது தவறு, கள்ளச்சாராயம் குடிப்பது அதை விட தவறு, அதனுடைய பரிசாக மரணம். சரி, ஆனா இதை காய்ச்சினா பாத்தீங்களா, அவனுக்கு என்ன தண்டனை, அவன் யாரு, அவன் எங்க இருக்கான், அவனுடைய மூலம் என்ன, அவனுடைய ஆணி வேர் என்ன, இதை அரசு தோண்டி எடுக்க வேண்டும். அவனுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு அரசின் மீதும் அரசாங்கத்தின் மீதும் ஒரு நம்பிக்கை வரும். சும்மா இந்த சாராய பாக்கெட் எடுத்து போய் வித்தான கண்ணுக்குட்டி, கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி, அவனை பிடிச்சி ஜெயில வச்சு அவனோட அந்த வழக்கை முடிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு மக்கள் மறந்து விடுவார்கள் அப்படி என்று இருந்தால் நிச்சயமாக வாக்கு வாக்களிக்கும் நாள் வரும்போது மக்கள் அதற்கான பரிசாக நமக்கு தோல்வியை கொடுத்து விடுவார்கள் என்பதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எப்படி அரசு வந்து நல்ல திட்டங்களை நல்ல செயல்களை செய்யும் போது பாராட்டுகிறோமோ, நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுகிறோமோ, எங்களுடைய முதல்வர் இப்படி செய்திருக்கிறார் என்று, அதே போல தவறுகள் நடக்கும் பொழுதும் நாங்கள் சுட்டி காட்டுவோம். இதை நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்கள். ஆக நீங்கள் செய்ய வேண்டியது பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடோ, கண்ணு போனவங்களுக்கு, காது கேட்காதவங்களுக்கு, உடல் உபாதை உற்றவர்களுக்கு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் இந்த இழப்பீடு என்பதை ஒரு பக்கம் இருந்தாலும், குற்ற குற்றத்தை செய்த அந்த குற்றவாளிக்கு, கள்ளச்சாராயத்தை காய்ச்சிய அந்த நபருக்கு, அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதற்கு அவருக்கு உதவியாக இருந்தவர்களுக்கு, அவர்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்த அரசியல்வாதிகளுக்கு, அதற்கு ஆதரவாக இருந்த காவல்துறைக்கு, காவல்துறைக்கு இவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்த அரசு அதிகாரிகளுக்கு, இப்படி அரசியல்வாதியிலிருந்து காவல்துறையில் இருந்து அரசு எந்திரத்தில் செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும் நேர்மையாக அரசு அவங்களுக்கு வந்து தண்டனையை வழங்க வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு உங்களுடைய ஆட்சியின் மேல் ஒரு நம்பிக்கை வரும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, முப்பத்தைந்து உயிர்கள் பலி போயிருக்கிறது, திருப்பி யாராலும் கொடுக்கவே முடியாது. அந்த குடும்பம் இன்றைக்கு நடுத்தெருவில் நிற்கிறது. அண்ணனை இழந்து, அப்பாவை இழந்து, கணவனை இழந்து அந்த குடும்பங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கற்பனை செய்து பாருங்கள். ஒரு ஊர்ல ரெண்டு ஒரு மரணம் இருந்தாலே அது ரொம்ப சோகமா இருக்கும் அந்த கிராமம். இரண்டு மரணம் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு ஊர்ல ஒரு தெருவுக்கு ரெண்டு மரணங்கள், கிட்டத்தட்ட பத்து தெரு இருக்குன்னா ஒரு தெருவுக்கு ரெண்டு போனா இருந்தா மனசு எவ்வளவு வேதனையாக இருக்கும், அந்த கிராமம் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு துக்கத்தில் இருக்கும். இதுக்கு எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டியது அரசாங்கம். அரசாங்கத்தின் மேல் இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறோம். அரசாங்கம் என்ன செய்வது செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை இந்த நேரத்தில் கூறி, அந்த உயிரை இழந்த அந்த முப்பத்தைந்து பேருக்கும், அந்த முப்பத்தைந்து உயிர்களை பலி கொடுத்து கண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கிற அந்த சகோதர சகோதரிகளுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, ரொம்ப மனசு கஷ்டமாகவே இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஒரு நல்ல செய்தி வரணும், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் அப்படி என்ற ஒரு செய்தியை வரும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சமூக அக்கறையோடும் சமூகத்தின் மேல் அன்போடும் பயணிப்போம். நாளைய சமூகம் நல்ல சமூகமாக விடியட்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.